ஹாய் சொந்தங்களே, Ungal Amma channel வர என்ன அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். காலையில் மத்தியானம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டு நம்மளை பார்க்க வந்திருக்காப்புல பக்கத்து ஊர்லேருந்து. ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டு தான். ரொம்ப அருமையாக பாட்டு படிப்பார். நம்ம வீடியோவெல்லாம் பார்ப்பார். ரொம்ப நல்ல மனிதர். அங்கே ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்துட்ருக்காரு. அவர் பேர் சக்தி. ஆனால் பாட்டு அருமையாக படிப்பார். இப்போ ஒரு சின்ன சேனலில் செலெக்ஷன் போயிருக்காரு. ஃபஸ்ட்டு ரவுண்டு போயாச்சு. செகண்ட் ரவுண்டுக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி சக்தி.
இருபத்தி ரெண்டு.
ஆமாம், இதாங்க அவர், இவர் தான். ஆமாம், அப்படியே பாட்டு படிங்க சக்தி, ஒரு பாட்டு.
கண்டிப்பா.
ஆ.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு என்ன கைய பூடி ராசாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தாரேன் ராசாத்தி, ஏன் உசுர ஓ உசுர தாரேன் கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. ஏதேதோ கால் போன போக்கில் போனேனா, உன் பேரும் என் பேரும் ஒன்னா பார்த்தேனா, கண்ணாடி முன்னாடி ஷையா ஆனேனா, உன் கண்ணில் நீ வைக்கும் ஐயா ஆனேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்தே லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி மேலோ எங்கும் கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு என்ன கைய பூடி ராசாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர ராசாத்தி, என் உசுர ஓ உசுர தாரன் கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு.
சூப்பர் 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 சக்தி. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள், பாட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், பாட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக பாடுவார். ஆமாம், பாய் சொல்லுங்கள் சக்தி. பாய், வாழ்த்துக்கள்.